பிள்ளைங்க நிறையா இருந்தால் நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. இன்னும் ஒன்று வரணும் ஹோப் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல நான் சைல்ட் கேரில் வேலை செஞ்சிட்ருந்தேன். கலீக் சொன்னாங்க இந்த மாதிரி fostering இருக்குன்னு ஆர்வம் கொடுத்தாங்க. ஸோ வீட்டில் வந்து இவர்கிட்ட பேசி கலந்து பேசி ஒரு 3 months எடுத்துச்சு எனக்கு. கல்யாணம் பண்ணி 4 வருஷம் பிள்ளை இல்லையா, ஸோ சைல்ட் கேரில் வேலை செஞ்சேன். அப்புறம் 2 பிள்ளைங்க வந்த பிறகும் சைல்ட் கேர்லேயே இருந்தேன். அப்போது வீட்டில் வந்தாலும் பிள்ளைங்க இருக்குது, வேலை இடத்துலையும் பிள்ளைங்க இருக்குது, சந்தோஷமாக இருந்துச்சு.
மொதல் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், இது வந்து கடுமையான ஒரு வேலை, சின்னாங்கல்ல வளர்ப்பு பிள்ளைங்க பார்த்துக்கிறதுக்கு. இருந்தாலும் நான் சொன்ன ஆதரவு கொடுக்குறோம். அது அப்படியே ஓடிடுச்சு. அந்த டைம் 20 வருஷம் என்னால் நம்ப முடியல, 20 வருஷம் தாண்டிட்டோமான்னு.
2003ல் வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என் கூட இருந்த பிள்ளைங்கன்னு சொன்னால் 23 பிள்ளைங்க இருந்திருக்காங்க.
ஒரே தடவை 4 பிள்ளைங்களும் பார்த்து அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்.
அது இன்னும் நல்லாயிருக்கும்.
நம்ம
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப பேஷன்ஸ் வேணும். ஏன்னா அவங்க அழுவுறது எதுக்குன்னு தெரியாது. இப்போ என்கிட்ட கடைசியாக இருக்கிற அந்த பிள்ளை சாப்பாடு டைமில் சாப்பாடு வாயில் வைக்கிற நேரத்தில் துப்பிடுவான். அது சாப்பாடு வேணான்னு இல்லை, அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற டிவி அந்த அந்த பாட்டு அவருக்கு பிடிக்கல, அதனால அது துப்பிடுவார். ஸோ நீங்கள் வந்து இதை அதை சேஞ்ச் பண்ணால் அடுத்தது கொடுக்குற நேரத்தில் சாப்பிடுவார். ஸோ நம்ம வந்து அதை ஸ்லோலி கற்றுக்கணும், அவருக்கு என்ன வேணும் என்ன வேணும்ன்ட்டு.
இவங்க புக்கெலாம் படித்தாங்க, டவுன் சிண்ட்ரத்தை பற்றி, ADHD பற்றிலாம் புக்கெலாம் படித்தாங்க.
ADHDயில்
எப்படின்னா நான் சேர்ந்து கேட்டுக்குவேன், இப்படி தான் இருப்பாங்களா?
because I was lost.
ஏன் இப்படி தான் இருப்பாங்க, 4 வருஷம் ஆகுமா? ஓகே. இன்னும் பேசலையா? இல்லை, சில பிள்ளைங்க 5 வருஷம் 10 வருஷம் ஆனால் கூட பேச மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ், எஃபர்ட்.
அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வந்ததில்லை. அப்படி இன்னும் வரக்கூடாதுன்ட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த பிள்ளைங்களை பார்க்கணும், எவ்வளோ நேரம் தான் இவனை பார்க்குறது அப்படின்னு. ராத்திரி தூங்க மாட்டாங்க. இவர் சொல்கிறாரு எனக்கு தூக்கம் வருது, காலையில் வேலைக்கு போகணும், 4 மணிக்கெல்லாம் போகணும் அப்படின்னு. அவர் தூங்க மாட்டார். நாமளாக தான் தூக்கிட்டு அச்சா ஒன்று ஸ்லீப், அச்சா ஒன்று ஸ்லீப் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர்றது. இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நாங்கள் செய்வோம், அவுட்டோர் வந்து அவர் செய்வார். இன்டோர் செய்கிறதுனா அவர் வந்து நம்ம கீழே உட்காந்து பசில் விளையாடுறதோ, இல்லை ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு, இல்லை ஒரு கலரிங், ஒரு பிக்சரை கூட இல்லை, ஒரு ஸ்ட்ரோக் பண்ணிவிட்டு ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க. That means one stroke also for them is an achievement. அழுதாக்கா தூக்கிட்டு போயிடுவாங்க உள்ள. அழுகிறியா வா வந்து உள்ளே கூட்டிகிட்டு போவாங்களே, ஸ்டாப் பண்ணிடுவார். ஏன்னா நீ என்ன பண்ண உள்ளன்னா நாற்காலியில் உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணிட்டுருவாங்களாம். அவங்க உட்காந்து அவங்க வேலையை செய்வாங்க, இவங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. For them is fun. ஏன்னா ஓ சேச்சி ரூமில் போய் உட்காந்துருந்தேன் நான், அண்ணன் ரூமில் உட்காந்துருந்தேன். ஸோ வெரி ப்ரௌட்ல. 1 to 2 months நம்ம டெய்லி வீட்டுக்கு கூப்பிடுவோம் அந்த பாண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம் whether the bonding is real or just show off. இல்லை அந்த புள்ள அழுதாக்கா ஏன் அழுவுது, எப்படி அதை செட்டில் பண்ணுறது அப்பயே சொல்லிக் கொடுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து எல்லாம் அவங்களே ஹேண்டில் பண்ண வைப்பேன். கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதை பற்றி நினைக்கிறதுக்கு டைம் இருக்காது.
நம்ம வந்து சொந்த பிள்ளை மாதிரி பார்த்துக்குறோம். அதனால் நம்மளுக்கும் அந்த அவங்க போகிற சமயத்தில் நம்மளுக்கும் வலிக்கும், நல்லா போகிறாங்களேன்னு. பட் அவங்க நல்லதுக்குன்னு கருதி நம்மளே சந்தோஷப்படுத்திக்குவோம்.
ஸோ இனிமேல் நான் ரொம்ப க்ளோஸாக இருக்க மாட்டேன்னு அடுத்த பிள்ளை ஒரு நேரத்தில் தூக்கி தலையில் வச்சுக்குவாங்க. They will come and visit me. அவங்க வந்து என்னை பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மாவோட உட்காந்துட்டு அவங்க முன்னாலேயே வச்சு கேட்டாங்க, ஏன் என்னை கொடுத்துட்ட நீ? நான் சொல்லிட்டேன், நான் கொடுக்கல உனக்கு, உனக்கு ஒரு ஹாப்பி ஹோம் கொடுத்துருக்கேன், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, ஆமாவா இல்லையான்னு. ஆமாம். நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி பிள்ளைங்க எங்கள் வீட்டில் வச்சு பார்க்க நேரத்தில் ரொம்ப பேர் சொன்னாங்க, ஏன் ஊரா விட்டு பிள்ளைய பார்க்குற, உனக்கு வேலை இல்லையா, உன் பிள்ளைய பார்க்க நேரம் இல்லையா, ஏன் கொடுத்துரு கொண்டு போய். நான் சொன்னேன், ஊரா விட்டு பிள்ளைன்னு சொல்ல முடியாது, இப்போ என் வீட்டில் இருக்குது, நான் தான் 24 ஹவர்ஸ் நான் தான் பார்த்துக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஹார்ட் என்ன சொல்லுது, what is your feeling, follow that. Others can say anything they want, but you follow your heart. If you have the time, you have the heart, you have the love, you have the space, please carry on. Outstanding award, very happy. Long service also very happy. பொதுவாகவே நீங்கள் ஏதாவது ஒரு award கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா you want to do more.